அல்ஹம்துலில்லாஹ், அகிலத்தை படைத்து பரிபாலித்து ரட்சித்து காத்து கொண்டிருக்கிற ஏக இறைவனாகிய அல்லாஹுக்கு எல்லா புகழும். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது, அவர்களுடைய குடும்பத்தார் மீதும், அவர்களை பின்பற்றிய தோழர்கள், பின்வந்த மக்கள் அனைவர் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் உண்டாகட்டுமாக. ஒரு ஷார்ட்ஸ் ஒன்று போட்டிருந்தேன். அதில் இந்த கட்டட தொழில் செய்கிறவங்க, வெல்டிங் ஒர்க் பார்க்குறவங்க, அதே போல் இந்த மர வேலை செய்கிறவங்க, இவங்கெல்லாம் வந்து குடிக்கிறாங்க. கேட்டால் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், நாங்கள் உடல் வலிக்காக உழைக்கிறோமா, கடுமையாக உழைக்கிறோம், உடல் வலிக்காக குடிக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் உடல் வலிக்காக குடித்தவங்க நாளடைவில் குடிக்கிறதுக்காகவே உழைக்க ஆரம்பிக்கிறாங்க. இதனால் அவங்களுடைய வேலையும் அவங்க என்ன செய்கிறாங்க, நல்ல முறையில் செய்ய முடியல, உடல் ஆரோக்கியத்தையும் இழந்துடுறாங்க, குடும்ப மகிழ்ச்சியும் இழந்து கடைசியில் நடு ரோட்டில் நிற்கிற ஒரு சூழ்நிலை ஏற்படுது. அப்போ இந்த குடிங்கிறது மருந்து கிடையாது சகோதரா, அதை விட்டு நீ உன்னை காப்பாற்றிக்க அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். ஆனால் அந்த மக்கள் மட்டும்தான் குடிக்கிறாங்களா அப்படிங்கிறதுக்காக அந்த வீடியோ நாம் போடலை. அந்த மக்கள் மேலே உள்ள நல்லெண்ணம், ஏன்னா நானும் வெல்டர் தான், அதனால அந்த மக்கள் மேலே உள்ள ஒரு நல்லெண்ணம் தான். ஏன்னா கடுமையான அந்த உழைப்பெல்லாம் ரொம்ப கடுமையானது. வெயிலில் ஒரு மனுஷன் காங்கிரீட் போடுற அந்த நேரமெல்லாம், அந்த வெயிலில் நின்று ஒரு கட்டட தொழிலாளி காங்கிரீட் போடுற அந்த சூழ்நிலையில எப்பா நினச்சி கூட பார்க்க முடியாது, அந்த அளவுக்கு கடுமையாக இருக்கும். இப்போ நாங்கள் கூட வெல்டிங் அடிக்கும் போது நாலு பைப்பை எடுத்து வச்சுட்டு வெயில் ஓவராக இருந்தால் கொஞ்ச நேரம் கழித்து பண்ணலாம்ல. ஆனால் அந்த காங்கிரீட் போட சொல்ல பாருங்கள், மொத்தமாக அந்த காங்கிரீட்டை பிளான் பண்ணால் போட்டு முடிச்சே ஆகணும். அதுதான் பெரும்பான்மையாக போட்டு முடிச்சு தான் ஆகணுங்கும் போது அந்த அந்த வெயிலையும் பொருட்படுத்தாமல் அந்த மக்கள் நிற்பாங்க. அப்போ அந்த கடுமையான அந்த தொழில், அதுலேயும் நிறைய பேர் நல்ல திறமை உள்ளவங்களா இருப்பாங்க அந்த தொழிலில். அவங்களும் இந்த மாதிரி குடித்து தன்னுடைய ஆரோக்கியத்தையும் கெடுத்து தன் குடும்பத்தின் மகிழ்ச்சியையும் கெடுக்கிற ஒரு சூழலுக்கு போயிடுவாங்க, விரும்ப மாட்டாங்க. ஆனால் அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைக்கு அவங்கள என்ன செஞ்சிடும், தள்ளிரும். அதுக்கப்புறம் அதுலேருந்து மீளன்னு நினச்சி அவங்களால மீள முடியாது. அதனால சகோதரா, அது மருந்து கிடையாது, அது விஷம்தான், அதுலேருந்து ஒன்றை நீ பாதுகாத்துக்கன்னு நம்ம ஒரு பதிவை போட்டிருந்தோம். அவங்க தான் குடிக்கிறாங்களா, மற்ற எவனும் குடிக்கலையான்னா பெரும்பான்மையானவன் குடிக்கிறான். குடிகார பயலாக தான் இருக்கான், ஜாலிக்காக குடிக்கிறான், உடம்பு வலின்னு குடிக்கிறான். அதே நேரத்தில் என்ன ஃபங்க்ஷன், என்ன கூத்து கும்மாளனாலும் எதுக்கு எடுத்தாலும் இந்த குடி இல்லாமல் இல்லை. இந்த குடிங்கிறது மனுஷனை பெரிய அளவில் அழிச்சிருங்க. ஒரு கட்டத்தில் ஜாலியாக ஃப்ரெண்ட்ஸோட எப்பவும் கிடையாது பாய், லைட்டாக தான் போய் அடிப்போம் அப்படின்னு சொல்கிறவனெல்லாம் கடுமையான குடிகார பயலாகி குடும்பத்தையே சீரழித்து நடு ரோட்டில் நிற்கிறத நம்ம கண் கூட பார்த்துக்கிட்டு தான் இருக்கு. அதனால தான் அதை விட்டு விலகுங்க. அரசாங்கத்தை டாஸ்மாக மூடுங்கிறத விட நீ குடிக்காமல் இருந்துட்டுன்னு அவன் ஏன் விற்க போகிறான் அப்படின்னு ஒரு நாள் யோசிச்சு தான் நீ பாரு. நீ குடிக்காம இருக்கிற அவன் எவனுக்கு போய் விற்க போகிறான்? காலையிலேயே குடிச்சிட்டு, அதுவும் பன்னெண்டு மணிக்கு டாஸ்மாக் திறக்கும்னா காலையிலேயே பிளாக்ல விற்று சம்பாதிச்சிட்டு இருக்காங்க. பிளாக்ல விற்கிற நேரத்தில் காலையிலேயே குடிச்சிட்டு ஒம்பது மணி எட்டு மணிக்கே ரோட்டில் கிடந்து உருள்றான். கல்லூரிக்கு போகிற தன்னுடைய பையனோ பிள்ளையோ பார்க்கும்போது உங்கள் அப்பா தானடி இது அப்படின்னு கேட்டால் பெரிய மன உளைச்சலாக இருக்கும். ஏன் இதை பற்றிலாம் நீங்கள் சிந்திக்க மாட்டீங்க? யாருக்காக உழைக்கிறீங்க? உங்கள் ஆரோக்கியத்துக்கும் உங்கள் குடும்ப மகிழ்ச்சிக்கு நீங்கள் உழைச்சா எதுக்காக நீங்கள் குடிக்க போகிறீங்க? விஷங்கிறது ஒரு உடனே சாவடிக்கிறதுக்கு விஷம் இருக்குது, கொஞ்சம் கொஞ்சமாக சாகடிக்கிறதுக்கு விஷம் இருக்குது. அப்போ இது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சாகடிக்கிறதுக்கான விஷம் தானே தவிர இது ஒரு காலத்துலேயும் மருந்து இல்லை. அதைத்தான் இறைவன் வேதத்தில் குறிப்பிடுறான். நான் நிறைய பேரை நரகத்துக்கெண்டே படைச்சிருக்கிறேன். அவனுடைய தன்மை எப்படி இருக்குன்னா, அவனுக்கு நல்ல உள்ளம் இருக்கும், ஆனால் நல்லதை குறித்து உணர்வு, நல்ல உணர்வுகள் அவன்கிட்ட இருக்காது. அதே மாதிரி உள்ளம் அவன்கிட்ட இருக்கும், நல்ல உணர்வுகள் இருக்காது. கண்கள் இருக்கும், நல்லதை அவன் பார்க்கறதுக்கு அதை பயன்படுத்த மாட்டான். காது இருக்கும், நல்லவற்றை அவன் கேட்க மாட்டான். உலாய்க்க கல்லண்ணாம், அவன் கால்நடைகளை போன்றவன். இவனெல்லாம் எப்படிப்பட்டவனா, கால்நடைகளுக்கு ஒப்பானவனா. அப்படி சொல்லிட்டு இறைவன் சொல்றான், இல்லை இல்லை, கால்நடைகளை கூட இவனை இவனுக்கு ஒப்பிட முடியாது, இவன் அதை விட கீழ்நிலையில் உள்ளவன் அப்படிங்கிறான். நாம இன்றைக்கு ஒரு உதாரணத்துக்கு பார்க்கறதா இருந்தா, ஆஹ் ஒரு ஆடு இருக்கு அப்படின்னா அது ஆடு வந்து கடலை கொலை வந்து நல்லா சாப்பிடும். அந்த கடலை கொலையை போடுறதுக்கு பதிலாக எருக்கஞ்செடியை நீங்கள் போட்டு பாருங்களேன், அது சாப்பிடாது. தன்னுடைய உடலுக்கு அது ஏற் ஏற்புடையது கிடையாது அப்படின்னு நுகர்ந்து பார்த்தாலே ந நகர்ந்து போயிடும். ஆனால் மனுஷன் அப்படி இல்லை பாருங்களேன். பகுத்தறிவாளனா இருக்கிற அவன் தன்னுடைய குடும்ப சந்தோஷத்தை பற்றி நினைவு இல்லை, தன்னுடைய ஆரோக்கியத்தை பற்றி எந்த நினைவும் இல்லை. அட குடிகார பையில அந்த பாட்டிலில் குடி குடியை கெடுக்குன்னு எழுதியிருக்கு, அப்படி இருந்து நீ குடிக்கிறியே, அந்த கால்நடையை விட நீ கீழ் உள்ளவன் தானே. குடி குடியை கெடுக்குன்னு எழுதி விற்கிறிய, அப்போ நீனும் அந்த கால்நடையை விட கீழே கீழ் உள்ளவன் தானே. இந்த குடியை வச்சு தான் அரசாங்கம் நடக்கும்னு சொல்கிற எந்த அமைச்சராக இருக்கட்டும், எந்த மந்திரியாக இருக்கட்டும், எந்த முதல்வராக இருக்கட்டும், இந்த குடியை வச்சு தான் அரசாங்கம் நடந்திருக்குன்னு சொன்னீன்னா அப்போ நீனும் கால்நடையை விட கீழ்நிலையில் உள்ளவன் தானே. எந்த கட்சியில் உள்ளவன் ஆட்சிக்கு வந்தாலும் இந்த குடியை இந்த குடியை மு முழுசாக ஒழிக்கிறானா? ஒழிக்க மாட்டான். அதை வச்சு தானே வருமானங்கிறான். அப்போ அதை வச்சு வருமானம் பார்க்குறவனா இருக்கட்டும், அதை அதை வந்து குடிக்கிறவனா இருக்கட்டும், இவனெல்லாம் கால்நடையை விட கீழ்நிலையில உள்ளவன். ஏன் அப்படின்னா கால்நடைகள்ல எதுவானாலும் சரி, அதுக்கு ஆகாத ஒரு விஷச்செடியை கொண்டு போட்டா அது உட்கொள்ளாது, பெரும்பான்மையா உட்கொள்ளாது. தெரியாம திடீர்னு சாப்பிட்டாலும் சாப்பிட்றோம், ஆனா பெரும்பான்மையா உட்கொள்ளாது. ஆனா இவன் படிச்சு பார்த்துட்டு பகுத்தறிவுள்ள இந்த இந்த பகுத்தறிவுள்ள பைய இவன் என்ன செய்றான், படிச்சு பார்த்துட்டு குடிக்கிறான். குடி குடியை கெடுக்குன்னு படிச்சு பார்த்துட்டு குடிக்கிறான். புகை உடல் நலத்துக்கு கேடு, அதுல கேன்சர் வந்தா எந்த அளவுக்கு பாதிப்பு ஏற்படும்னு புகைப்படமே போட்டிருக்கான். அதையும் பார்த்துட்டு என்ன செய்யறான், குடிச்சிக்கிட்டு இருக்கான். அப்ப இவன் கால்நடையை விட கீழ்நிலையில உள்ளவன் தானே. இஸ்லாம் இந்த குடிங்கிற ஒரு விஷயத்தை, இந்த மதுவை முற்றிலுமாக தடை செய்து. ஆனா இன்றைக்கு பெயரை, இஸ்லாமிய பெயரை வச்சுக்கிட்டு அவனுங்கள எத்தனை பேர் குடிகார பயலா இருக்கானுங்க.
இப்போ இதனால குடும்பம் வந்து அழிஞ்சு போயிடும், குடும்பத்துடைய மகிழ்ச்சி போயிடும். அதனால தான் நான் சொன்னேன், உண்மையிலேயே கடுமையாக கஷ்டப்பட்டு வெயிலில் நின்று உழைக்கக்கூடிய என் அருமை சகோதரர்களான கட்டட தொழிலாளர்களாக இருக்கட்டும், மர வேலை செய்கிறவங்களா இருக்கட்டும், வெல்டிங் ஒர்க்காக பண்ணுறவங்களா இருக்கட்டும், இல்லை இன்ன பிற கூலி வேலைகளில் இருக்கக்கூடியவங்களா இருக்கட்டும், உங்களுடைய அந்த கடுமையான உழைப்பு, அந்த வெயிலில் படுற கஷ்டம், இது எல்லாமே உங்கள் குடும்ப மகிழ்ச்சிக்காகவும் குடும்ப அமைதி, குடும்பத்தில் ஒரு அமைதி நிலவுறதுக்காகவும் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக உங்களுக்கு உடல் வலி தெரியாதுங்க. பிள்ளைய நல்லா படிக்க வைக்கணும். என் புள்ள நாலு பிள்ளைகளோட நிற்கும் போது அவன் நல்ல ஆடை அணிஞ்சிருக்கணும், நல்ல படிப்பு படிக்கணும், நல்ல மாதிரி அவனை ஒரு சூழல்ல அவனை அவளை உருவாக்கணும்னு சொல்லி உங்கள் மகளையோ மகனையோ அவனை பற்றின கனவோட நீங்கள் இருந்தீங்கன்னு வைங்களேன், நீங்கள் உங்கள் உடம்ப ரொம்ப ஆரோக்கியமாக பார்த்துப்பீங்க. குடிங்கிறது உங்களுக்கு ஒரு பெரிய விஷயமா இருக்காது, அதை விடுறதும் பெரிய விஷயமா இருக்காது. தூக்கி போட்டுருவீங்க தூக்கி போட்டுருவீங்க. குடும்ப மகிழ்ச்சி உங்களோட உடம்பு வலியெல்லாம் கண்டிப்பாக போக்கிரும், உங்கள் கஷ்டங்களை தெரிய விடாது. அதனால கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க, அதுலேருந்து விடுபடுங்க. உங்கள் உடம்பு ஆரோக்கியத்தை கெடுத்துக்காதீங்க. ஒரு வாட்டி கொடுக்கப்பட்ட அந்த வாழ்க்கையை நல்ல முறையில் வாழுங்க. எதற்காக நாம் படைக்கப்பட்டிருக்கோம், எங்கே போக போகிறோம், வாழ்வும் இறப்பும் எதற்காக, இடைப்பட்ட காலங்கள் எதற்காக, இதை பற்றி சிந்தியுங்க. நல்ல உழைங்க, குடும்பத்தை நல்ல மகிழ்ச்சியோடு வச்சுக்கிடுங்க. நீங்கள் தண்ணியை போட்டு வீட்டுக்கு நைட்டு வந்து அம்மாவுக்கு அப்பாவுக்கு என்ன பிரச்சனை நடக்குமோங்கிற பதட்டத்திலேயே சின்னஞ்சிறு பிள்ளைகளுடைய மனசை பதட்டத்திலேயே எப்பவும் வச்சிருக்காதீங்க. இன்றைக்கு இந்திய அரசாங்கம் நம்மளை எப்படி ஒட்டுமொத்தமாக பதட்டத்திலேயே வச்சிருக்க நினைக்கிறானுங்களோ, உலக அளவில் அரசியல்லாம் மக்களை எப்படி பதட்டமாகவே வச்சுக்கன்னு நினைக்கிறாங்களோ, அப்படி ஒரு பதட்டத்தை நம்ம வீட்டில் உள்ள நம்ம புள்ள பச்சிலம் பாலகனை அப்படி பதட்டத்துக்கு ஆளாக்காதீங்க. அப்பா வந்தால் நமக்கு அதை வாங்கிட்டு வருவாங்க, இதை வாங்கிட்டு வருவாங்க, நம்மளோட விள நம்மளோட விளையாடிக்கிட்டு இருப்பாங்க, ஜாலியாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். அப்பா இன்னும் வரலையே நீ ஏங்குற அளவில் உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் அமைச்சிக்கிடுங்க, உங்களுடைய செயல்களை அமைச்சிக்கிடுங்க. எங்கள் அப்பா வந்துடவே கூடாது வீட்டுக்குன்னு நினைக்கிற மாதிரி நீங்கள் இந்த குடியினால் என்ன செய்யாதீங்க, அசிங்கப்படாதீங்க. பிள்ளைங்கள்ட்டையும் சமூகத்திலையும் அசிங்கப்படாதீங்க. அப்போ இதிலிருந்து உங்களை பாதுகாத்துக்கிட்டு உங்கள் குடும்ப ஆரோக்கியத்திலையும் உங்களுடைய வேலைகளுடைய விஷயத்திலையும் ரொம்ப கவனமாக இருங்க. இறைவன் தந்த இந்த வாழ்க்கையை நல்ல ஒரு வாழ்க்கையாக வாழவும் பிறரை வாழ வைக்கவும் பயன்படுத்துங்க. அப்படி ஒரு நல்ம நல்ல ஒரு மக்களாக இறைவன் உங்களையும் என்னையும் ஆக்கட்டும். வேறொரு வீடியோட இன்ஷா அல்லாஹ் நான் உங்களை சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.